வணக்கம். யூடியூபில் Export Training Rameshkumar சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை Subscribe செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். இன்ஸ்டாகிராமில் என்னை ஃபாலோ செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி. இந்தியாவில் கத்திரிக்காய் சிறந்த முறையில் சாகுபடி செய்யப்படுகிறது. தமிழ்நாட்டில் ஊட்டி பகுதியில் கத்திரிக்காய் தரமாகவும் சிறந்த முறையிலும் சாகுபடி செய்யப்படுகிறது. ஊட்டி பகுதியில் சாகுபடி செய்யப்படும் கத்திரிக்காய் தரமாக உள்ளதால் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. நீங்கள் கத்திரிக்காய் தரமாக ஏற்றுமதி செய்யுங்கள், ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாகவும் விமானம் மூலமாக வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன். நான் வருகிற 19/5/2024 ஞாயிற்றுக்கிழமை ஏற்றுமதி பயிற்சி வகுப்பு கோவையில் நடத்த உள்ளேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 9952697196. நன்றி, வணக்கம்.